எப்பா ஐயாவுக்கு சிப்பேனே எப்ப ஆணுக்கு திதி கட்டி கூட வந்த ஆளுக்கு சதம் கட்டி நீ பெத்த பொண்ணுக்கு எப்ப அந்த அள்ளிக்கு எப்ப நீங்க கொடுத்தீங்களா? அப்பா அந்த அள்ளி யாச்சுனா என்ன பெத்த சீமான சீமான எப்ப நாங்க அப்பா வந்த மைனம் வேணும். எப்ப அந்த அள்ளி போகும் மைதனிலா எப்ப அங்க ஆத்தங்கரைய தண்ணி என்ன பெத்த கோவிலா எப்ப அங்க அரிச்சு போகுதா? ஆத்தவாடி கட்டோ என்ன பெத்தெடுத்த சீமான எப்ப நான் அடிமடி கட்டி எப்ப நான் ஆத்தங்கர மேடை ஏறி எப்ப அங்க ஒரு சம்பளம் எப்ப உங்க ஆத்தா விட்டார மணியில எப்ப அவன் அழிவு சத்தம் கேக்குதான்.
ஐயோ ஐயோ. ஆ ஆமா.
எப்ப உங்க ஆத்தா விட்டார மணியில எப்ப அவன் அழிவு சத்தம் கேக்குதானா? எப்ப நான் அணிஞ்சு வளையலையோ வளையலையோ நீ பெத்த பொண்ணு எப்ப நான் அடிச்சுக்கணும் எப்ப நான் நெஞ்சு மேலே நான் அடிச்சுக்கணும் நெஞ்சு மேலே.
ஆ
குளத்துக்கு அந்தாண்டே கொடுத்தீங்களா? எப்ப அந்த கோவிலான கோயிலாமா என்னை பெத்தெடுத்த கோவிலான எப்ப நாங்க கூட வத்த பயணமானோம். எப்ப அந்த நான் குயிலா போகும் வைத நீலா எப்ப அங்க குளத்தங்கரைய தண்ணியா என்னை பெத்தெடுத்த கோவிலான எப்ப அங்க கொந்தரிச்சும் போகுதா? எப்ப நான் குளத்தை வடி கட்டியா எப்ப நான் கொடி மடி கட்டி எப்ப நான் குளத்தங்கரை மேடை ஏறி எப்ப அங்க ஒரு சம்பளமா எப்ப ஆத்தா விட்டார மணியிலே எப்ப அவன் கொட்டு சத்தம் கேட்குறான்.
என்ன என்ன சொன்னான்? ஆ ஆ
எப்ப நான் குனிஞ்சு வளையலையா என்ன பெத்தெடுத்த கோவிலனே எப்ப நான் குத்திக்கணும் நெஞ்சு மேஞ்சு நான் குத்திக்கணும் நெஞ்சு.
ஆ
ஓ எப்பா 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 என்ன பெத்தெடுத்த என் சீமான சீமான
சொல்லு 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 சாமி.
எப்பா நீ தலைப்பைய கட்டிக்கேனே நீ பெத்த நீ பொண்ணு யாடா தலை வாசப்படி வந்த எப்பா.
ஆ ஆ
எப்பா நீ தலைப்பைய கட்டிக்கேனே நீ பெத்த நீ பொண்ணு யாடா தலை வாசப்படி வந்த எப்பா. எப்பாது அப்படிச்சு நெல்லு சாதா எப்பது உசில் அடிக்குமேனே எப்பது போர் அடிச்சு நெல்லு சாதா என்ன பெத்த சீமானா எப்பது புகையும் அடிக்குமேனு.
ஆ
நீ பெத்தன பொண்ணு எப்பா எப்ப உனக்கு நான் சின்ன சம்பாரிச்சு போட்டு, உனக்கு நான் சின்ன சம்பாரிச்சு போட்டு எப்ப உனக்கு நான் சிறுவ பொருள் வச்சு எப்ப உனக்கு நாக்கு நடுப்பு மேல எப்ப உனக்கு நான் அண்டாவல தண்ணி போட்டேன். எப்ப நான் பொங்க நடுப்பு மேல எப்ப நான் புது தண்ணியை போட்டு வச்சேன். எப்ப நான் வெந்நீர் மண்டு வந்தேன் எப்ப நான் வெண்பலவை போட்டு வச்சேன். எப்ப நான் தண்ணீர் மண்டு வந்தேன் எப்ப நான் தனி பறவை போட்டு வச்சேன். எப்ப நான் வடக்க நாள் அனுப்பிய எப்ப நான் வாழை இலை கொண்டு வந்தேன். எப்ப நான் தெற்க நாள் அனுப்பிய எப்ப நான் தெற்கு இலை கொண்டு வந்தேன். எப்ப உனக்கு அள்ளி விட்ட சாதத்தை எப்ப உனக்கு அள்ளி விட்ட சாதத்தை எப்ப நீங்க சாப்பிட்டு கையெலும்பி என்ன பெத்த சீமானா எப்ப நம்ம சாமந்து திண்ணையிலே எப்பா நீங்க சாப்பிட்டு கையெலும்பி எப்ப நம்ம சமந்து திண்ணையில எப்ப நீங்க சாந்து படுக்கும் போதும் படுக்கும் போதும் உனக்கு மண்டபத்து வெத்தலையா எப்ப உனக்கு மைசூர்கள் பாக்கும்.
ஏய் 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 ஆ ஆ.
உனக்கு மண்டபத்து வெத்தலையா எப்ப உனக்கு மைசூர்கள் பாக்கும். உனக்கு மடிச்சு மடியில வச்ச எப்ப உனக்கு வைத்து அனுப்பாங்க வைத்து அனுப்பினாரா எப்ப உனக்கு மஞ்சள் போட்டுனா.
உங்க சாமி மலை மேலே.
சொல்லு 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 அம்மா.
எப்பங்க சாமி மலை மேல எப்பங்க சங்கு படந்திருக்கேன்.
யாருக்கு யாருக்கு?
பெத்தெடுத்த சீமான எப்பங்க சடமுறங்க காய்ச்சிருக்கு. எப்பங்க சாமி மலை மேல என்ன பெத்தெடுத்த சீமானே எப்பங்க சங்கு படந்திருக்கேன். எப்பங்க சடமுறங்க காய்ச்சிருக்கு. பெத்தனா முன்னியப்பா என்ன பெத்தெடுத்த கோவிலானே எப்ப நீங்க என் செஞ்சாரத்தை சொல்லடிதா, நீங்க என் செஞ்சாரத்தை நான் சொல்லடிதா சொல்லடிதா. எப்ப அந்த சங்கு படாராதே, எப்ப அந்த சடமுறங்க காய்க்காது செஞ்சாரத்தை நான் சொல்லி.
சரி.